போய் சைக்கிள் நிறுத்தின உடனே என்னை போய் டீ வாங்கிட்டு வர சொன்னார். டீ வாங்கிட்டு வர சொன்னது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. என்னடா திடீர்னு என்னைய போய் ஒரு லேடி ஒரு பொம்பளை போய் வாங்கிட்டு வர சொல்கிறாரே. அப்புறம் திடீர்னு மழை வந்துச்சு. மழை வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, மழை வருது சாமி போகலாமா அப்படின்னாரு. எனக்கு பயம், யாருமே பெண்கள் இல்லை, துணைக்கு யாரும் இல்லை, ஒருத்தியே இருக்கிறேன். வாட்சை கட்டி கொடு சாமி அப்படின்னாரு. கழட்டி கொடுத்து அவர் கட்டிட்டார். வாட்சை கட்டிட்டு மரத்தை சுற்றிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. இங்கே புளிய மரத்தை பாரு அப்படின்னாரு. இந்த புளிய மரத்தை பார்க்கும்போது புளிய மரத்து மேலே பெருசாக ஒரு இந்த புளிய மரத்துல பொந்தில் இருக்குமே, நாய் வந்து என் முன்னாடி உட்காந்து, நான் ஓரமாக உட்காந்துருக்கேன் மரத்துக்கடியே, என் பக்கத்தில் வந்து நாய் உட்காருது. நாய் அப்படியே குத்த வச்சு உட்காந்து என்னை பார்த்து ஊளை விடுது. ஊளை விட்ட உடனே அதை விட ரொம்ப பயமாயிடுச்சு, ரொம்ப நடுக்கம் வந்துருச்சு. ஓ, நாய் வந்து நம்மளை பார்த்து ஊளை விடலை, நாய் பாடம் படிக்குது அப்படின்னாரு.
இறையனூர் மிருத்தேலும் கூட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கம்பட்டி ஐயாவோட அற்புதங்கள் பல காணொலிகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோங்க. இந்த காணொலியில் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த திருமதி சரஸ்வதி அம்மா அவங்க தன்னோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய அனுபவங்கள் வாழ்க்கை முழுக்க இவங்களுக்கு ஐயா பண்ணியிருக்காங்க. சரஸ்வதி அம்மா வந்து முதல் தடவை ஐயாவை பார்க்கும்போது ஒரு புளிய மர பொந்திலிருந்து ஐயா வந்து ஒரு 2 ரூபாய் காயின் வந்து வர வச்சு அம்மாவை கொடுத்துருக்காங்க. அந்த காயினை அம்மா இன்னும் பாதுகாத்துட்டு வராங்க. அவ்வளோ பெரிய மிரக்கல். அது மட்டும் இல்லை, நிறைய அற்புதங்கள் ஐயா பண்ணியிருக்காங்க அம்மா வாழ்க்கையில். அவங்க தொடர்ந்து நம்ம இறைமை டிவிக்கு அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. காணொலி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்புங்க. நம்ம இறைமை டி.வி அன்புகள்லாம் சேர்ந்து இறைமை டி.வி வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க. குரூப்பில் எண்ணற்ற நபர்கள் சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் இணையணும்னா கீழே அந்த நம்பரை நான் கொடுக்குறேங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அது ஒரு லிங்க் கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
கணக்கன்பட்டி மொட்டைச்சாமிகளை பற்றி இப்போ பேச போகிறேன். அவர் வந்து வாழ்ந்த காலத்தில் நான் அவரை போய் சந்திச்சிருக்கேங்க. 2001 அவர் வந்து இடும்பன் மலையில் இருக்கும்போது, அப்போ வந்து கூட்டம் யாருமே இல்லை, ஏதோ ஒரு 2 பேர் 3 பேர் தான் அவரை சுற்றி இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் ஞானமணின்னு ஒரு மாத இதழில் அவரை பற்றின விவரம் வந்துச்சு. அதை பார்த்துட்டு நானும் என் மகனும் பழனி போய் பழனி மலை மேலே போய் எல்லாம் தேடி பார்த்தோம். அங்கெல்லாம் இல்லை அப்படின்ட்டு இடும்பன் கீழே இடும்பன் கோயிலெல்லாம் வந்து தேடி பார்த்தோம். அங்கேயும் அவர் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு இடும்பன் மலையில் இருப்பாருன்னு நினச்சி இடும்பன் மலை மேலே ஏறி போய் தேடி பார்த்தோம். அங்கேயும் இல்லைன்ற போது அந்த இடும்பன் மலை குருக்கள் வந்து எங்களுக்கு சொன்னார், யாரை தேடி இப்படி அலையிறீங்க அப்படின்னு அவரே எங்களை பார்த்துட்டு கேட்டார். கேட்கும்போது நாங்கள் சொன்னோம், இப்படி மூட்டைசாமின்னு ஒருத்தர் இருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னோடனே அவர் வந்து பக்கத்தில் ஒரு பாறை மேலே ஏறி நின்று எங்களுக்கு காட்டினார். பாருங்கள், அந்த பக்கம் அந்த பாறையில் உட்காந்துருக்கிறாரு, அவரை சுற்றி 2 பேர் உட்காந்துருக்காங்க, அவர் தான் மூட்டைசாமி அப்படின்னு சொன்னார். இடும்பன் மலை இல்லை, இடும்பன் குளத்துக்கிட்ட, குளத்துக்கு பின்னாடி மலையில் பாறையெல்லாம் நிறையா இருக்கும். அந்த பாறை மேலே தான் அவர் உட்காந்துருப்பார். எப்போ பார்த்தாலும் பொயில வாயில் போட்டுட்டு அந்த பொயிலை மிண்டு மிண்டு துப்பிட்டே இருப்பார். குச்சி கையில் வச்சு சுற்றிட்டே இருப்பார். ஒரு வாட்டர் can கையில் வச்சுருப்பார். அந்த வாட்டர் கேனில் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து அவர் வந்து 2 ட்ரெஸ் போட்டிருப்பார். 2 ஜுப்பா 2 வேஸ்ட். மேலே வந்து காவி நிறத்தில் ஜுப்பா போட்டிருப்பார். அதே மாதிரி காவி நிறத்தில் வேஷ்டி கட்டியிருப்பார். உள்ளே வந்து பச்சை கலர் வேஷ்டியும் பச்சை கலர் ஜுப்பாவும் போட்டிருப்பார். வேஷ்டியை மடித்து கட்டும்போது தான் பச்சை கலர் நம்மளுக்கு தெரியும். மேலே காவி உள்ள பச்சை அப்படி அந்த மாதிரி தெரியும். அவரை பொயில போட்டு அப்படியே பக்கத்துலேயே அச்சை துப்பிட்டே சுற்றிட்டே இருப்பார். அப்புறம் அவரை தேடி நாங்கள் போகும்போதே அவர் சொல்லிட்டார், ஒரு அம்மா வந்து தன் பையனை கூட்டிகிட்டு தேடிட்டு வந்துட்டுருக்கா அப்படின்னு கூட இருந்தவங்க கூட சொல்லியிருக்காரு.
நீங்கள் போகிறதுக்கு முன்னாடிங்களா?
நாங்கள் வந்து ரொம்ப தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோமில்ல, அப்போவே அவர் ஃபஸ்ட்டு வந்து பழனி மலை மேலே போனோம்.
எங்கெங்கே தேடினீங்க ஐயா ஃபஸ்ட் டைமு?
மலையில் மேலே போய் பார்த்துட்டு முருகர் தரிசனம் பார்த்துட்டு கீழே பழனியில் இடும்பன் கோயில் இருக்குல்ல மேலே இடையில போகும்போது அங்கே போய் தேடணும். அங்கே போய் தேடும்போது அங்கே இல்லை. அங்கே இருக்கிற குருக்கள் கிட்ட கேட்ட உடனே இந்த மாதிரி யாருமே இப்போல்லாம் கிடையாது, இந்த மாதிரி கிடையாது, நீங்கள் கீழே போய் கேட்டு பாருங்க அப்படின்ட்டாங்க. ஒருவேளை இடும்பன் மலையில் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஆப்போசிட் இடும்பன் மலை இருக்குல்லங்க, மேலே போயிட்டோம். மேலே போய் பார்க்கும்போது அங்கேயும் இல்லை. அங்கே வந்து அந்த குருக்கள் கிட்ட கேட்குறோம், சாமி இவரை தேடிட்டு வர்றோம், ஞானமணி புஸ்தகத்தில் பார்த்து மூட்டை சாமின்ட்டு ஒருத்தர் இங்கே இருக்கிறதா சொன்னாங்க, அவரை தேடிட்டு தான் வர்றோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் தான் காட்டினார். இடும்பன் குளத்துக்கு பக்கத்தில் பாறை மேலே உட்காந்துருக்கார் பாருங்க அப்படின்னு அவர் எங்களுக்கு காட்டுறாரு. அப்புறம் அங்கே போய் அவரை பார்க்கும்போது அவர் சுற்றிட்டே இருக்கார். வா சாமி உட்கார் சாமி அப்படின்னாரு. போன உடனே ஒரு பாறை மேலே எங்களை உட்கார சொன்னார், என்னையும் பையனையும். உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்து அப்படியே அவர் பாட்டுக்கு அவர் என்னவோ பரிபாஷையில் பேசுகிறார். அந்த பாஷை எனக்கு அப்போ புரியல. நான் வந்து சித்தரை நேரடியாக பேசுகிறத சந்திக்கிறது அதான் முதல் தடவை.
ஃபஸ்ட் டைம் உணர் அவரை சித்தர் நினச்சிங்களா? எப்படி அவர் ஃபீல் பண்ணீங்க அவர் பார்த்தோன்னே?
புஸ்தகத்தில் பார்த்தோன்னே சித்தர் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துருச்சு, போய் பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஆனால் போய் பார்க்கும்போது அவரோட தோற்றம், அவர் பேசுகிற பேச்சு, அவர் பாட்டு சுற்றிட்டு இருக்கிறத பார்த்தா அவ்வளோ ஒரு பெருசாக ஒரு நம்பிக்கையாக இது எனக்கு வரல அப்போ. ஆனால் அவரை பேசுகிறத பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் 2 பேர் உட்காந்துருக்காங்களா, நாங்களும் உட்காந்துருந்தோம். அப்புறம் கடைசியில் அந்த 2 பேர் போய் சாமி நாங்கள் எப்போ வர்றது அப்படின்னு கேட்டாங்களே, அவளை 10 நாள் கழிச்சு வா, 15 நாள் கழிச்சு வா அப்படின்னு சொல்லும்போது நான் விளையாட்டுத்தனமாக தான் கேட்டுட்டேன் போய். சரி இவங்களாம் கேட்கும்போது நம்மளும் கேட்கலாமே அப்படிங்கிற மாதிரி போய், சாமி நான் எப்போ வர்றது அப்படின்னு கேட்டேன். நீ நாளைக்கு வா அப்படின்ட்டார். உடனே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயம் ஆயிடுச்சு. ஏன்னா கோயம்புத்தூர் இருக்கிறது எங்கே, பழனி மலை எங்கே இருக்குது, மறுநாள் எப்படி போகிறது அப்படின்ட்டு. அப்புறம் பையன் இருந்து, அம்மா நீங்கள் வந்த வழி தெரியுமில்ல, நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் போயிடுவேன், நீங்கள் இதே வழியில் வந்துருங்க, வந்து இவரை பாருங்கள். ஏன்னா சித்தர் வந்து சொன்னார்னா சொன்ன மாதிரி நடந்துக்கணும், இல்லைன்னா சித்தர்கள் வந்து அதாவது ஒரு சாபத்துக்கு ஆளாயிருவோங்கிற மாதிரி பையனுக்கு ஒரு பயம், போம்மா அப்படின்ட்டார். சரின்ட்டு மறுநாள் நைட்டு வந்து சேர்ந்தோம். வந்து சேர்ந்துட்டு மறுபடியும் காலையில் புறப்பட்டு 6 மணிக்கு எழுந்துருச்சு. மறுபடியும் அதே வழியில் முதல் நாள் எப்படி போய் எங்கே சந்திச்சோமோ அதே வழியில் போய் சந்திக்கிறேன். அதே இடத்துல உட்காந்துருக்கிறாரு. போகும்போது அதே மாதிரி ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, நான் மட்டும்தான் லேடி. 3 பேர் போய் போன உடனே வா சாமி உட்கார சாமி அப்படின்னு உட்காந்துட்டோம். நல்லா வெயில், உச்சி வெயில், வெயில்லையே உட்காருனாரு. உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு இருக்கும்போது அப்புறம் திடீர்னு மழை வந்துச்சு. மழை வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, மழை வருது சாமி போகலாமா அப்படின்னாரு. எனக்கு பயம், யாருமே பெண்கள் இல்லை, துணைக்கு யாரும் இல்லை, ஒருத்தியே இருக்கிறேன், 2 பேர் கூட 2 ஜென்ஸு தான் இருக்காங்க. இவர் பாட்டுக்கு இவர் பொயில போட்டு துப்பிட்டு சுற்றிட்டே இருக்கிறாரு. நம்ம என்ன செய்கிறது, வந்த வழியிலேயே நம்ம போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சித்தர் இவர்கிட்ட இவ்வளோ நிறைய தெய்வீக குணங்கள் இருக்குதுங்கிற நம்பிக்கை அப்போ எனக்கு வரல. அதனால் வந்த வழியிலே நம்ம போயிடலாமா அப்படின்னு நான் யோசனை பண்ணும்போது மழை வருது. மழை வந்த உடனே எந்திரிங்க எந்திரிங்கன்னு அந்த 2 பேர்த்த எழுப்புனார். அப்போது நம்மளை கூப்பிட மாட்டார், நம்ம வந்த வழியிலே திரும்பி போயிடலாம் அப்படின்னு இருக்கும்போது என்னையும் கூப்பிட்றாரு, எந்திரிச்சாமி நீயும் வா அப்படின்னு. 3 பேருமா போயிட்டே இருக்கோம். அப்போ அந்த திண்டுக்கல் மெயின் ரோடோ அந்த வழி பாதை எதுவுமே எனக்கு தெரியாது. நான் அந்த பழனிக்கே புதுசு. முன்னாடி 2 பேர் போயிட்டே இருக்கும்போது நான் பின்னாடி போகிறேன். அவர் பரிபாஷையில் பேசிகிட்டே போயிட்டுருக்கிறாரு. அவர் போகும்போது நான் பின்னாடி போயிட்டே இருக்கிறேன். எப்படி நீ தப்பிச்சு போக முடியாது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே, சித்தரன்னு சொல்கிறாங்களே என்ன செய்கிறது அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரம் போனோடனே முன்னாடி போனவர் திரும்பி நின்று, சாமி உனக்கு வீடு வந்துருச்சு போ அப்படின்னாரு. உனக்கு வீடு வந்துருச்சு போ சாமி அப்படிங்கும்போது அவர் வந்து சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து கும்பிட்றாரு. அப்போ எனக்கு ஒரு தைரியம், அப்பா இவர் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்றாருன்னா அவர்கிட்ட அப்போ நிறைய விஷயம் இருக்குது அப்படின்ட்டு ஒரு தைரியத்தில் போகிறேன். அவர் வீட்டுக்கு போனோடனே இன்னொரு ஆள் நான் 2 பேர், ஒரு ஜென்ஸு நான் ஒரு லேடி, 2 பேர் போயிட்டே இருக்கிறோம். போகும்போது அந்த திண்டுக்கல் மெயின் ரோடை கிராஸ் பண்ணி ஒரு பெரிய புளிய மரம், அந்த புளிய மரத்துக்கிட்ட போய் 2 பேர்த்தையும் நிற்க சொல்லி நிறுத்தி வச்சுட்டு சைக்கிளில் போகிறார். அந்த கூட வந்த ஒருத்தர் மூட்டையை தூக்கி சைக்கிளில் வச்சுட்டு சைக்கிளில் போகிறார். அப்புறம் மதுரை ராதாகிருஷ்ணன் அவரோட பொண்ணுக்கு கண்ணில் சுண்ணாம்பு விழுந்து சரி பண்ணார் சாமி அப்படின்றது அதெல்லாமே அங்கே போனதுக்கப்புறம் கூட வந்தவங்க சொல்கிறது தான் தெரிஞ்சுது, நான் நேரில் பார்க்கல. அப்போது அந்த ரோடு தாண்டி போனோடனே பெரிய புளிய மரம், புளிய மரத்துக்கிட்டே சைக்கிளை நிற்பாட்டிட்டு நானும் அவரும் 2 பேர் இருந்துட்டோம். போன உடனே கொஞ்சம் நேரம் அந்த மரத்தையே சுற்றி சுற்றி வந்தார் பரிபாஷையில் பேசிட்டு. வந்த உடனே கொஞ்சம் நேரம் இருந்து என்கிட்ட கேட்டார், ஏன் சாமி இவர் அனுப்பிடலாமா அப்படின்னு கேட்டார், அந்த சைக்கிள் தள்ளிட்டு வந்தவரை. அப்புறம் நான் இருந்தேன் என்னென்னா, சாமி உங்களுக்கு தேவையில்லைன்னா அனுப்பிடுங்கோ அப்படின்னேன். சரி நீ போ சாமி அப்படின்னாரு. அவர் என்ன பண்ணார், மூட்டையை வந்து சைக்கிள் இந்த மூட்டையை எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு அவர் சைக்கிளை தள்ளுனார். நான் உடனே என்னன்ற, சாமி சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறாரே அப்படின்னேன். இப்போ சைக்கிள் அவரோட தான் சாமி, அவர் எடுத்துகிட்டு போகட்டும் அப்படின்ட்டார். அப்புறம் சைக்கிள் எடுத்துகிட்டு அவர் பாட்டுக்கு அவர் போனதுக்கப்புறம் நான் நின்றுட்டே இருந்தேன். இந்த ஓரமாக மரத்துக்கடி உட்கார ஏன் நின்றுட்டே இருக்கிறேன் அப்படின்னாரு.
ஒரு கல் போட்டிருந்துச்சு, கல் மேலே நான் உட்காந்துட்டேன். உட்கார்ந்த உடனே கொஞ்ச நேரம் இருந்து என் கையில் வாட்ச் கட்டியிருந்தப்போ அந்த வாட்சை கழட்டி கொடுசாமி அப்படின்னாரு. கழட்டி கொடுத்து அவர் கட்டிட்டார். வாட்சை கட்டிட்டு மரத்தை சுற்றிட்டே வந்துட்டுருக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு ஆள் யாரோ அவர் கட்டிட்டார்.
உங்கள் வாட்சை எடுத்து அவர் கட்டிட்டாங்களா?
என் வாட்ச் கருப்பு லெதர் போட்ட வாட்ச் கட்டியிருக்கேன், அதை குடுசாமின்னார். கொடுத்தேன். கொடுத்தோடனே அவர் கையில் கட்டிக்கிட்டார். வாட்சை கட்டிட்டார். வாட்சை கட்டிட்டு மரத்தை சுற்றி சுற்றி வர்றாரு. அவர் பாட்டு குச்சி ஊனிட்டு பரிபாசையில் பேசி சுற்றிட்டு வர்றாரு. சுற்றி வந்துட்டு அப்புறம் கையில் ஒரு கூடை வச்சுருந்த ஒயர் கூடை கையிலேயே வச்சுட்டு இருந்தேன். அந்த கூடையே கையிலேயே வச்சுட்டு இருக்கிற அதை ஓரமாக வெய்யினார், அதையும் வச்சுட்டேன். அப்புறம் திடீர்னு சாமி அங்கே ஒரு ஆள் போகிறாரு பார், நீல கலர் சட்டை, நீல கலர் பேண்ட்டு, வெள்ளை கலர் சட்டை போட்டுட்டு போகிறாரு பாரு அப்படின்னாரு. அவர் கண் மறையிற வரைக்கும் அவர் டூ வீலரில் போயிட்டுருக்கிறார். அப்போல்லாம் இந்த TVS 50 தான் அதிகமாக. அப்போ செல்ஃபோன் இல்லாத காலம், 2001 2002ன்றப்போ செல்ஃபோன்லாம் அதிகமாக இல்லை, லேண்ட்லைன் தான் இருக்குது. அது STD பூத்தில் இருந்து தான் பேசணும், அந்த மாதிரி காலம். அப்புறம் அவர் கண்ணு மறையிற வரைக்கும் பார் சாமி அப்படின்னாரு. நான் பார்த்துட்டே இருந்தேன். கண்ணு மறைஞ்சதுக்கப்புறம் அவர் போயிட்டார் சாமி அப்படின்னேன். அவர் தான் உன் கூட பிறந்த அண்ணன் அப்படின்னாரு. அதனோட அர்த்தம் என்னன்னு எனக்கு இன்னும் புரியல. அவர் போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து, அவர் போகிறதுக்கு முன்னாடியே நடந்த விஷயம் என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேர் அந்த சைக்கிள் மட்டும் தள்ளிட்டு வந்தார்ல, போய் சைக்கிள் நிறுத்தின உடனே என்னை போய் டீ வாங்கிட்டு வர சொன்னார். அது ஒரு டீ வாங்கிட்டு வர சொன்னது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஏன்னா எங்களுக்கு டீ கடைக்கெல்லாம் போய் பழக்கம் இல்லையா. என்னடா திடீர்னு என்னைய போய் ஒரு லேடி ஒரு பொம்பளை போய் வாங்கிட்டு வர சொல்கிறாரே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் யோசனை பண்ணினேன். அவரே சொன்னார், உனக்கு டீ கடை தெரியாதுல்ல சாமி அப்படின்னாரு. ஆமாம் சாமி எனக்கு தெரியாதுன்னு. பார் அப்படியே மேக்க பார் அப்படின்னாரு. அந்த திண்டுக்கல் மெயின் ரோட்லேருந்து திரும்பி பார்க்கும்போது கமான் மாதிரி மரம் நிறைய இருக்குல்ல, அந்த மரத்துக்குள்ளே போனால் ஒரு டீ கடை இருக்குது, அங்கே போய் 2 டீ வாங்கிட்டு வா, 2 டீ தான் வாங்கிட்டு வர சொன்னார். நாங்கள் இருக்கிற 3 பேர் இருக்கிறோம், 2 டீ வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அப்போ எனக்கு யோசனை, 2 டீ வாங்கிட்டு வர சொல்கிறாரு, யாருக்குன்னு தெரியலையே, அப்போ யாரோ ஒரு ஆளுக்கு டீ கொடுக்காம தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போகும்போது அது வாங்கிட்டு வர சொன்னால் எப்படி வாங்கிட்டு வர்றது அப்படின்ட்டு டீ கடைக்கு போய் கேட்டால், அவங்க பக்கத்தில் ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, ஓ ஆஸ்பத்திரிக்கு வாங்க வந்திருக்கீங்களா, சொம்பு பிளாஸ்க் ஏதாவது கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டார். சொம்பு பிளாஸ்க் எதுவும் கொண்டு வரலைங்க, அந்த பாருங்கள் அந்த புளிய மரத்துக்கு சாமியார் நிற்கிறார் அவருக்கு அப்படின்னு. அதாவது கொஞ்சம் மனசில் இப்படி என்னை டீ வாங்க அனுப்பிட்டார் அப்படிங்கிற வேதனை தான் சங்கடத்தில். அப்புறம் சொன்ன உடனே அவர் கடைக்காரருக்கு ஒரு பயம், ஓ மூட்டை சாமிக்குங்களா அப்படின்னு ரொம்ப பயபக்தியோட 2 டம்ளரில் டீ போட்டு, ஒரு டம்ளர் நிறையா போட்டு, ஒரு டம்ளர் நார்மலாக நுரையோட கொடுத்து ஒரு ஸ்டாண்டில் வச்சு கொடுத்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரியுது, ஓ இப்படி ஒரு ஸ்டாண்டு இருக்குதா டீ டம்ளர் விற்கிறதுக்கு. அது வரைக்கும் எனக்கு அந்த டீ ஸ்டாண்டை பார்த்ததில்லை. ஓ டீ இப்படி 2 டீ 2 பக்கம் வச்சு ஸ்டாண்டில் எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அப்புறம் அந்த ஸ்டாண்டில் வச்சு கொடுத்தோடனே எடுத்துகிட்டு இவர்கிட்ட வர்றேன். வந்த உடனே என்ன நேரம் அவருக்கு ஒரு டீ குடுசாமின்னாரு.
கடைக்காரர் சொன்ன மாதிரி இவருக்கு கொடுத்த டீ இவருக்கு கொடுத்துட்டு அந்த இன்னொரு டம்ளரை அந்த சைக்கிள் தள்ளிட்டு வந்தவர் கொடுத்தேன். ரெண்டு பேரும் டீ குடித்தாங்க. குடித்ததுக்கப்புறம் டம்ளர் கொண்டு போய் கொடுத்துட்டு நான் பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன். பணத்தை கொடுத்துட்டு டீ கடைக்கு பக்கம் வந்த உடனே சொல்கிறாரு, ஏன் சாமி உனக்கு கொஞ்சம் காசுக்கு கஷ்டமாக இருக்குது, காசு கொடுத்துட்டியா சாமி அப்படின்னா. சாமி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு. அப்படின்னதும் இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் காசு கொஞ்சம் கஷ்டம்தான், உங்கள் புளிய மரத்தை பாரு அப்படின்னாரு. இந்த புளிய மரத்தை பார்க்கும்போது புளிய மரத்து மேலே பெருசாக ஒரு இந்த புளிய மரத்துல பொந்தில் இருக்குமே, இந்த மர பொந்து இருக்குது. அந்த பொந்துலேருந்து 2 ரூபா காயின் புது காசு வருது. அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. அப்படியே கைங்காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. பயந்துட்டு பார்த்த உடனே இவர் சொல்கிறாரு, பயப்பட வேண்டாம் சாமி, அதை எடுத்துக்கோ, எடுத்துக்கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னாரு. அந்த காசு அப்போவே அந்த 2 ரூபாய் காசு எடுத்து மணி பர்ஸில் போட்டு வந்து இன்னும் அதை பத்திரமா வச்சுருக்கேன். சாமி ரூமில் வச்சு அது அவரை சத்குருவை நினச்சி இன்னும் வணங்கிட்டு தான் இருக்கேன். அது இன்னும் என்கிட்ட பத்திரமா இருக்குது, அவர் கொடுத்த காசு. அப்புறம் அந்த காசை எடுத்துட்டு எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு வேளை இவர் வச்சுருப்பாரோ மேலே அப்படின்னு நினச்சிட்டு அந்த கூட இருந்தவர்கிட்ட ஜாடையில் கேட்குறேன். ஏன்னா இவர் பேச முடியாதுல்ல, சாமி கிட்ட ஒரு பயம். அவர் அந்த மரத்தை சுற்றி மரவில் போனதுக்கப்புறம் அவர்கிட்ட ஜாடை பண்ணுற, அவர் ஜுப்பாக்குள்ளேருந்து எடுத்து மேலே வச்சாரா அப்படின்னு ஜாடை பண்ணும்போது இவர் இல்லை நானும் பார்த்துட்டு இருந்து அப்படியெல்லாம் வைக்கல, உள்ளிருந்தே தான் வருதுன்னு அவரும் ஜாடையில் தான் காட்டுறாரு. அப்புறம் சரின்ட்டு அதுக்கு பின்னாடி தான் அவர் அனுப்பிடலாமான்னு அனுப்புகிறாரு. அனுப்புனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்து உட்காந்துட்டு இருந்தால் ஒரு நாய் வருது. ஒரு நாய் வந்து என் முன்னாடி உட்காந்து, நான் ஓரமாக உட்காந்துருக்கேன் மரத்துக்கடியே, என் பக்கத்தில் வந்து நாய் உட்காருது. நாய் அப்படியே குத்த வச்சு உட்காந்து என்னை பார்த்து ஊளை விடுது. ஊளை விட்ட உடனே அதை விட ரொம்ப பயமாயிடுச்சு எனக்கு, ரொம்ப நடுக்கம் வந்துருச்சு. ஓ, நாய் வந்து நம்மளை பார்த்து ஊளை விடுதே, என்ன செய்கிறது, நம்ம ஏமாந்து வந்து இதாக இவர்கிட்ட மாட்டிட்டோம், ஒரே பொம்பளை தானே, யாருமே கூட இல்லையே, யாருமே கிடையாது, ரொம்ப தனிப்பட்ட இடமா இருக்குது, சுற்றி போகிற மரங்கள் தான் இருக்குது, அடர்ந்து இருக்குது. அப்புறம் என்ன செய்கிறது அப்படிங்கிறப்போ பக்கத்தில் வந்தார். வந்து ஏ சாமி அப்படின்னாரு. சாமி நாய் என்னை பார்த்து ஊளை விடுதுன்னு. ஊளை விடலை, நாய் பாடம் படிக்குது அப்படின்னாரு. அப்படின்ட்டு கையில் ஒரு சொடுக்கு இப்படி போட்டார். கல்லில் அடித்த மாதிரி நாய் கத்திட்டு ஓடிடுச்சு. ஓடுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து பார்த்தா நிறைய அந்த திண்டுக்கல் மெயின் ரோடு காருக வருது, காரெல்லாம் உள்ளே வர்றாங்க. கொஞ்சம் தூரத்துலேயே காரை நிறுத்திட்டு இவரை கொஞ்சம் தூரமாக தள்ளியே, பக்கத்தில் வர்றதில்ல, தூரமாக தள்ளியே நல்லா வெள்ளை சொல்லியே வர்றாங்க. எல்லாருமே சாஷ்டாங்கமாக விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ எனக்கு ஒரு ரொம்ப ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்போது இவர் தெய்வந்தான், இவர் கடவுள் தான், அதனால தான் இப்படி வணங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. அப்புறம் அப்படியே உட்காந்துட்டே இருக்கும்போது மணி அப்போ சொல்கிறாரு, என்னை யாருன்னு தெரியாது, எங்கேருந்து வந்திருக்கேன்னு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறாரு, சின்னசாமிக்கு அரசு உத்தியோகம் அப்படின்னாரு என்கிட்ட வந்து. சின்னசாமின்னு எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீட்டில் கடைசி பையன் அவர் தான். இப்போ அவர் தான் சின்னவர், அதனால தான் சொல்கிறாரு அப்படின்ட்டு சின்னசாமிக்கு அரசு உத்தியோகம். அவர் சொன்ன மாதிரியே இவர் காவல்துறையில் பணிபுரிகிறாரு, அரசு உத்தியோகம்தான். சரி அது கரெக்ட் அப்படின்ட்டு அப்புறம் சொல்கிறாரு, மலையோர ஊர் அப்படின்னாரு. எங்கள் ஊர் சின்ன தடாகம் அப்படிங்கிறது ஊரை சுற்றி மலை, ஒரு பக்கம்தான் கணவாய், அதனால் அதுவும் சரியாக தான் இருக்குது. அப்புறம் நீ ஊருக்கு புதுசு இல்லைம்மா அப்படின்னாரு. ஆமாம் சாமி, நான் ஊருக்கு புதுசா அப்படின்னேன்.
அப்புறம் அப்படியே சுற்றிட்டே அவர் பரிபாசையிலேயே பேசிகிட்டு இருக்கும்போது 4:30 மணி ஆச்சு. 4:30 மணி ஆகும்போது அவரே வந்து இந்த சாமி உன் வாட்ச் வச்சுக்கோ அப்படின்னு கழட்டி கொடுத்தாரு. வாங்கி நான் கையில் கட்டிக்கிட்டேன். சரி ஊருக்கு புறப்படு உனக்கு.
ஒரு நாள் முழுக்க அவரே கட்டியிருந்தாரு.
ஆமாம், அவர் நான் காலையில் 10:30 11 மணிக்கெல்லாம் போயிட்டேன். 11 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் இருந்திருக்காங்க. அவ்வளோ நேரம் உட்காந்துட்டே இருந்திருக்கேன். உட்கார வச்சுட்டு அவர் பாட்டுக்கு மாதிரி தான் சுற்றிட்டு பேசிகிட்டே இருக்கார். அப்படி எப்படி போக சொல்லியும் சொல்கிறதில்ல. சித்தரன்னு சொல்லியிருக்காங்க, சித்தரன் நம்பி வந்திருக்கோம், இருந்தாலும் எப்படி நம்ம போகிறது? அப்போ அவ்வளோ பெரிய நம்பிக்கை எனக்கு இல்லை. அந்த காயின் வாங்குறதுக்கப்புறம் நம்பிக்கை வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு பயம்தான், பய உணர்வு இருக்குது. ஏன்னா கூட ஒருத்தர் இல்லையல்ல, அதனால். அப்புறம் 4:30 மணி வரைக்கும் உட்கார வச்சுட்டு 4:30 மணிக்கு மலையோர ஊர் போய் சேரணுமில்ல, நீ போ சாமி அப்படின்னு சொல்லி வாட்சை கழட்டி கொண்டு வந்து கொடுத்தாரு. அது வரைக்கும் வாட்ச் அவர் கையில் தான் இருக்குது. எனக்கு அந்த வாட்சை கழட்டி வாங்கினது அதை விட பயம். ஒரு வேளை வாட்சை வச்சுக்குவாரோ, வீட்டில் போனால் வாட்ச் எங்கேன்னு கேட்டான்னு என்ன சொல்கிறது, இந்த பயமெல்லாம் இருக்குது. அதனால் அப்படியே இருந்தால் அவரை கொண்டாந்து வாட்சை கழட்டி கொடுத்தாரு, கட்டிக்கிட்டேன். சரி நீ ஊருக்கு புதுசு சாமி, பார்த்து போ, மலையோர ஊர் போகணுமில்ல போ அப்படின்னாரு. சரி சாமி அப்படின்ட்டு புறப்பட்டேன். புறப்படும் போது சொல்கிறாரு, பஸ் ஸ்டாண்டு தெரியுமா அப்படின்னா. தெரியாது சாமின்னு காட்டினார். பாரு ஒரு ஆள் ஹேண்ட்பேக், ஒருத்தர் வந்து கையில் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறாரு. அந்த ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு ஒரு ஆள் போகிறான் பாரு, அந்த ஆள் எங்கே நின்று பஸ் ஏறுறானோ அதான் பஸ் ஸ்டாண்டுன்னாரு. சரி சாமி அப்படின்ட்டேன். அப்புறம் தூரத்தில் பார்த்தா டவுன் பஸ் வர்றது ரோட்டில் தெரியுது. இப்போ வந்துட்டு இருக்குது பாரு ஒரு டவுன் பஸ்ஸு சாமி, அந்த பஸ்ஸில் நீ ஏறிடாதே, அது ஆக்சிடென்ட் அப்படின்னாரு. அப்புறம் சரி சாமி அப்படின்ட்டு அந்த பஸ்ஸு போக விட்டுட்டு அந்த பஸ்ஸில் அந்த அவர் காட்டின நபர் ஏறிட்டார், நான் ஏறலை. அப்புறம் அடுத்த பஸ்ஸில் தான் ஏறினேன். ஏறி பழனி பஸ் ஸ்டாண்டுக்கு வரும்போது அவர் சொன்ன மாதிரியே முன்னாடி வந்த பஸ்ஸு இன்னொரு பஸ்ஸு மோதி சண்டை போட்டிருக்காங்க. முன்னாடி கண்ணாடியெல்லாம் உடஞ்சி இந்த கண்டக்டர் டிரைவர்களை சண்டை போட்டிருக்காங்க. ஓ, அவர் சாமி சொன்னால் சரியாக போச்சு, ஆக்சிடென்ட்டுன்னு சொன்னார், அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு நான் பஸ் மாற்றி வந்துட்டேன். அதுலேருந்து தான் அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு.